ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ட்ராலஜியில் உங்களோட 4 மூலைகளில் உள்ள ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். நீங்கள் 4 ராசிக்காரர்களும் உபய ராசிகள் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் படுக்கைக்கு போகும்போது எப்படி தூங்குவீங்க, எழுந்திருக்கும் போது எப்படிங்கிற சுவராசிய தகவலை பார்க்கலாமா? படுக்கைக்கு போன உடனே தூங்கிடுவீங்க. உங்களுக்கு வந்து அந்த ஒரு இது புது இடம், காற்று இல்லை, தண்ணி இல்லை, கொசு கடிக்குது, அதெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் எப்படி தூங்குவீங்களோ அதே போலவே தூங்குவீங்க. அதாவது உங்கள் வீட்டு படுக்கையிலையுமே படுத்த உடனே தூங்குவீங்க. பிரயாணம் பண்ணி மற்ற வீடுகளுக்கு போனாலுமே ரிலாக்ஸாக தூங்கிடுவீங்க. இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா, படுத்த இடத்துல இருந்து காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் கூட நீங்கள் நகர்ந்தே இருக்க மாட்டீங்க. அந்த படுத்த இடத்துல அப்படியே செவனேன்னு தூங்குவீங்க, ஆழ்ந்த தூக்கமாக, அருமையாக இடத்த விட்டு நகரவே மாட்டீங்க. காலையில் எழுந்து பார்த்தா அதே இடத்துல உங்களை வச்சு கூட உங்கள் குடும்பங்களில் சொல்லுவாங்க. நீங்கள் பெண் பிள்ளையாக இருக்கிறீங்கன்னு வைங்க, பாரு அந்த பொண்ணு எப்படி படுத்து தூங்குறா பாரு அப்படின்னு மற்ற குழந்தைகள் கூட திட்டுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிகளும் வந்து சர ராசி, ஸ்திர ராசி, உபய ராசி, அது மாதிரி 3ஆக பிரிச்சிருக்கும் போது நீங்கள் இது போல் இருப்பீங்க உபய ராசிக்காரங்க. ஆழ்ந்த தூக்கம் சிறு குழந்தைகள்ல இருக்கும். கொஞ்சம் வயசு ஆக ஆக ஆழ்ந்த தூக்கம் இருக்காது. ஆனால் படுக்கைக்கு போனோன்னு தூங்கினாலுமே சிறு சிறு ஒலிகளால் நீங்கள் தட்டி எழுப்பப்படுவீங்க. அப்போ எழுந்திருப்பீங்க. கொஞ்சம் கோழி தூக்கங்கிறோம்ல, அது போல் நீங்கள் இந்த உபயராசிக்காரங்களான உங்களுக்கு ஒரு இறை சக்தியோட ஒரு அனுகிரகம் என்னன்னா, பல நேரங்களில் இல்லை சில நேரங்கள்லையாவது கனவு மூலியமாக உங்களுக்கு இறை சக்தி அந்த வந்து ஒரு பலனை கொடுக்கும், எச்சரிக்கையை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அதை நீங்கள் இதுவரையிலும் தெரியலன்னா கூட இனிமேல் இந்த உபயராசிக்காரங்க நீங்கள் அதை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னாலும் ஓரளவுக்கு அந்த கனவுகளை கொடுக்கும், நல்லது நடக்க போகுதுன்னாலும் கனவுகளை கொடுக்கும். ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அது வந்து ஒத்தையா ரெட்டையா பண்ணலாமா வேண்டாமான்னு நினைக்கிறீங்க, அப்போ ஒரு கனவு மூலியமாக இறை சக்தி உங்களுக்கு நிறைய ரெமெடிஸை தரும். கண்டிப்பாக இதெல்லாம் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு சரியாக இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் இந்த உபயராசிக்காரங்களான நீங்கள் எழுதுங்க. அருணா ராஜாஸ் அடுக்கலையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள்.